திருச்சிற்றம்பலம். என்றும் வேண்டும் இன்ப அன்பு. அருள்மிகு மங்கைபாகர் தேனம்மை அவர்களின் மலர்பாதம் தொழுது இன்றைய பகுதிக்குள் நுழைவோம். போன வாரம் திருமுறையும் தண்தமிழும் என்ற பகுதியில் அகரம் எப்படி முதல் எழுத்தாயிற்று என்பதையும் இறைவன் நம் வாழ்விற்கு முதல் பொருளாக இருப்பதையும் பற்றி பார்த்தோம் இல்லையா? இன்று மறுபடியும் ஒரு சொல் விளையாட்டு. ஒரு சொல் திரும்ப திரும்ப வருவதும் அதற்கு வேறு பொருள் இருப்பதும் விளையாட்டு தானே? அது எவ்வாறு என்று பார்ப்போமா? அதற்கு முன் ஒரு சின்ன நினைவூட்டல். இரண்டாயிரம் ஆண்டில் ஜார்ஜ் எல் ஹார்ட் தமிழை செம்மொழியாக கூறுவது ஏன் என்ற ஆராய்ச்சி அறிக்கையை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்பவுமே நம் பெருமை நமக்கு தெரியாது, வெளிநாட்டவர் கூறினால்தான் தெரிய வரும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே தமிழ் அறிஞரும் சொல்லாராய்ச்சி வல்லுநரும் ஆகிய மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் தமிழே உயர் தனி செம்மொழி ஆகும் என்ற கருத்தை கூறும் ஆங்கில நூலை the primary classical language of the world அப்படிங்கிற நூலை வெளியிட்டுள்ளார். இந்த நூலில் தமிழ் மொழியின் செம்மொழி தகுதியை வரலாற்று மொழியியல் அடிப்படையில் விளக்கியுள்ளார். வரலாறு ஏன் முக்கியம்னு சொல்கிறோன்னு புரியுதுங்களா? அதனால தான் ஒவ்வொரு வாரமும் சங்க இலக்கிய தகவல்களோடு திருமுறை இன்பத்தையும் உங்களோடு பகிர்ந்துக்கிறோம். தமிழ உயர் தனி செம்மொழி, அதாவது உயர்மொழி, தனிமொழி, செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மூணுக்கும் என்ன வித்தியாசம், அதன் பொருள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல பதிவிடுங்க. நீங்களும் இது போன்ற ஆராய்ச்சி பதிவுகளை எங்கள் சேனலில் பதிவிடணும்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள மெயில் ஐடிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை நூல்கள் முழுசையும் பார்த்துட்டோம். பத்து பாட்டு நூல்களில் பேர்களை மட்டும் பார்த்தோம். இந்த தர பத்து பாட்டோட முதல் நூலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் திருமுருகாற்று படை. இதனை இயற்றியவர் நக்கீரர். முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்டது இந்த திருமுருகாற்றுப்படை. இதில் என்ன சிறப்புனா, மற்ற எல்லா பத்து பாட்டு நூல்களுக்கும் முதன்மையாக காப்பு செயலாக இந்த பாடலை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நக்கீரர் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கார். மற்ற பாடல்கள், அதாவது பொருணன், சிறுபாணன், பெரும்பாணர், கூத்தர் அப்படின்னு மற்ற ஆற்றுப்படுத்தின இரவலர்களோட பேர்ல தான் மற்றைய நூல்கள் உள்ளன. ஆனால் திருமுருகாற்றுப்படை நூல் மட்டும்தான் ஆற்றுப்படுத்தப்படும் தலைவனான முருகப்பெருமான் பேரில் அமைந்துள்ளது. அது என்ன ஆற்றுப்படுத்துதல்? ஆற்றுப்படுத்தல் தான் வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நமக்கு உணவு, உடை, இருப்பிடம் வேணும். இதற்கு அடிப்படையானது பொருள். அந்த பொருள் நீங்கள் அடையணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்வீங்க? அதில் யார் சிறப்பு பெற்றிருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம விவரம் கேட்போம். ஐயா, எப்படி பொருள் நம்ம சம்பாதிக்கிறது, எப்படி சேர்த்து வைக்கிறது அப்படின்னு கேட்போம். அவர் உங்களை வழி நடத்துவார். அப்போ அருளை பெறுறதுக்கு அருளை பெறுறதுக்கு யார் அருளை முழுமையாக பெற்றிருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம வழி கேட்கணும். அதை தான் நச்சினார்க்கினியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அருளை பெற அருளை பெற்ற ஒருவனிடம் இருந்து தான் நாம் பெற முடியும். அதாவது முருகனிடமிருந்து அருளை பெற்ற ஓர் அரும் புலவன் மற்றவனுக்கு அதை பெற வழி சொல்வதாக ஆற்றுப்படையாக நக்கீரர் இந்த நூலை இயற்றியுள்ளார். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு பொருட்களில் வீடு பேற்றை மட்டும், வீடை பெறுவதை மட்டுமே நோக்கமாக இலக்கிய பொருளாக வைத்து முதல் முதலில் பாடிய பெருமை நக்கீரருக்கே உண்டு. அருளை பெற வழி கூறும் ஆற்றுப்படை பாடியதால் இந்த சிறப்பை அவர் பெறுகிறார். இது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஒரு பகுதியும் ஒரு ஒரு படை வீடு, அதாவது முருகனின் படை வீட்டின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இப்போ நம்ம தலைப்புக்குள்ள வந்துடலாம். ஒரு அடியில் முன் வந்த சொல்லோ தொடரோ வேறொரு பொருள்பட மீண்டும் அதே அடியில் மடங்கி வரும் அமைப்பு யமகம். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யமகம் அப்படிங்கிறது ஒரு வடசொல். தமிழில் இதை இயமகம் அப்படின்னு சொல்லணும். நம்ம ஆளுடை பிள்ளையார் இறைவனை பற்றி எழுதுறதுனால திரு இயமகம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது என்னன்னு அப்படின்னு உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு திரைப்பட பாடலை இங்கே மேற்கோள் காட்டுறேங்க. இதயம் அடிக்கடி இறந்தது என்பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இப்போ இந்த இடத்துல என் பேனா என் பேனா அப்படிங்கிற வகையில் கவிஞர் எழுதியிருப்பார். இது ரொம்ப சாதாரண அர்த்தமுடைய ஒரு கவிதை. இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி நம்ம திருஞானசம்பந்தர். அவர் இந்த மாதிரி நிறைய சொற்களை போட்டு வேறு வேறு அர்த்தம் வரும் மாதிரி எழுதியிருக்கார். இதை தான் நம்ம இயமகம் அப்படின்னு சொல்கிறோம். இவர் இது நாலு பதிகங்கள் இது மாதிரி எழுதியிருக்காரு. நூற்றி பதிமூணுலேருந்து நூற்றி பதினாறு வரைக்கும் இதே மாதிரி எழுதியிருக்காரு. இதோட பண் வந்து பழம் பஞ்சுரம் அப்படிங்கிற பண்ணில் அமைஞ்சிருக்கும். கர்நாடக சங்கீதத்தில் சங்கராபரணம் அப்படிங்கிற ராகத்தில் இயற்றப்பட்டிருக்கு. இந்த பாடலை இப்போ கேட்டுட்டு வந்துடலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூன்றாம் திருமுறை, நூற்றி பதிமூணாவது திருப்பதிகம், தலம் திருக்கழுமலம். திருச்சிற்றம்பலம். ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, உற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே. உற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே. அற்றம் மறைப்பதும் உன்பணியே, அமரர்கள் செய்வதும் உன்பணியே. பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே. பெற்று முகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே. ஏ.
பாடலை கேட்டீங்க இல்லையா?
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளவு சிறப்பு வாய்ந்த தெய்வீகமான பதிகங்கள் இவைகள் எல்லாம். பண் சுமந்த பதிகங்கள் தான் திருஞான சம்பந்தருடைய சிறப்பு. இவரோட சிறப்பை ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று பொருள் நிலையில சிறப்பு வாய்ந்தவை, மற்றொன்று இசை நிலையில் சிறப்பு வாய்ந்தவை. பொருள் நிலையில சிறப்பு வாய்ந்தவைகளை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். அதாவது மாலை மாற்று, திரு எழு கூற்றிகை, வினாவிரை பதிகங்கள், நமச்சிவாய திருப்பதிகம், கோளறு திருப்பதிகம், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க திரு இயமகம், இவை எல்லாமே பொருள் வகையில் சிறப்பு வாய்ந்தவை. இதே மாதிரி இசை நிலையில சிறப்பு வாய்ந்தவைகள்லாம் இருக்கு. அதை பின்வாரங்களில் நம்ம பார்க்கலாம். திருக்கழுமலம்ங்கிற தலத்துல திருஞான சம்பந்தர் என்ன சொல்ல வர்றாரு? இறைவனே, உமாதேவியோடு பிரியாது பொருந்தி இருப்பது உன் திருமேனிதான், உன் மெய்தான். சிவஞானிகள் உணர்ந்து போற்றுவது உன் அருளைதான், அதுதான் மெய். நன்று கற்று அறிந்தவர்கள் எதை வெறுப்பார்கள்? காமனை. காமனை அப்படின்னா ஆஹ், உலகை சார்ந்த வீடையும் மனையாலையும் தான். ஆனால் நீ எரித்தது உன் கழல் விழியை திறந்து எரித்தது யாரு? காமனை தானே. உன் திருமேனியை மறைப்பது பாம்பு. அமரர்கள் விரும்பி செய்வது உனக்கு பணிவிடை. நீ பெற்றெடுத்து விரும்பி அணைந்தது முருகப்பெருமானை. நீர் திருபெருமபுரம் என்ற திருத்தலத்தில் விரும்பி வீற்றிருக்கிறீர்கள் என்று இறைவனை புகழ்ந்து பாடுகிறார். எவ்வளவு பொருள் நிறைந்த நிலையில அவருடைய சொல்வன்மையை பார்த்தீங்களா? இதே மாதிரி நிறைய தகவல்களோடு திருமுறை அப்படிங்கிற பொக்கிஷத்திலிருந்து நிறைய அற்புதங்களை உங்களோட பகிர்ந்துக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்களும் தயாராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அடுத்த முறை மற்றொரு அற்புதத்துடன் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.